அன்புடையீர் வணக்கம். தற்போது TNPSC குரூப் ஃபோர் மற்றும் இடைநிலை ஆசிரியர் எஸ்ஜிடி தேர்வுக்கான அறிவிப்பு வந்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு முதல் இருபத்தஞ்சி வருடத்திற்கு மேலாக இயங்கி வரும் யூனிக் அகாடமியில் பயிற்சி வகுப்பு தொடங்கப்பட உள்ளது. ஃபஸ்ட் பேட்ச் திங்கள் முதல் வெள்ளி வரை காலை பத்து மணி முதல் ஒரு மணி வரை ஒரு பேட்சும், இரண்டாவது பேட்ச் மாலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை திங்கள் முதல் வெள்ளி வரை இரண்டாவது பேட்சும், மூன்றாவது பேட்ச் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் பத்து மணி முதல் ஐந்து மணி வரை மூன்றாவது பேட்ச் வகுப்புகள் நடைபெறும். பயிற்சி கட்டணம் ரூபாய் பதினஞ்சாயிரம் நேரடி பயிற்சி வகுப்புக்கு. ஆன்லைன் பயிற்சி வகுப்பு கட்டணம் ஏழாயிரத்தி ஐநூறு. நேரடி மற்றும் ஆன்லைன் பயிற்சி வகுப்பில் சேர விருப்பமுள்ள மாணவர்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: Unique Academy, sixteen Advaita Ashramam road, புதிய பேருந்து நிலையம் அருகில், சேலம் ஆறு மூணு ஆறு சைபர் சைபர் நாலு மற்றும் தொலைபேசி எண் seven eight six eight triple nine seven nine four மற்றும் nine double four three two three seven six four eight என்ற எண்ணிலும் தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து கொள்ளலாம். பயிற்சி வகுப்பு துவக்கம் வரும் சனிக்கிழமை பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் சனி ஞாயிறு பயிற்சி வகுப்புகள் துவங்கப்பட உள்ளது. அதேபோல் திங்கள் முதல் வெள்ளி வரை பயிற்சி வகுப்பு துவக்கம் பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரும் திங்கட்கிழமை முதல் துவங்க தொடங்கப்பட உள்ளது. ஸோ இந்த பயிற்சியில் சேர விருப்பமுள்ள மாணவர்கள் முன்பதிவு செய்து கொள்ளலாம். Admission weekend batch, daily batch இருக்குது. அதேமாதிரி ஹாஸ்டல் வசதி உள்ளது. ஆண்கள் பெண்களுக்கு தனித்தனியாக, வெளியூர்லேருந்து வந்து தங்கி படிக்கும் மாணவர்களுக்கு தகுந்தவாறு. அதே போல் ஆன்லைன் பயிற்சி வகுப்பும் பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் துவங்குகிறது. ஸோ உங்களுக்கு எந்த பயிற்சியில் விருப்பம் இருக்கோ அதில் நீங்கள் சேர்ந்து பலன் பயிற்சி பெற்று இந்த தேர்வில் வெற்றி பெறலாம். இதில் வந்து TNPSC குரூப் ஃபோர், அதே மாதிரி பட்டதாரி பட்டதாரி ஆசிரியர், அதாவது இடைநிலை பட்டதாரி இடைநிலை ஆசிரியர் அவர்களுக்கான பயிற்சி வகுப்பு இப்போ துவங்க உள்ளது. இந்த தேர்வுக்கு விண்ணப்பிக்கும் மாணவர்கள் இந்த பயிற்சியில் கலந்து வெற்றி பெறலாம். நன்றி, வணக்கம்.